Praise the Lord. இந்த காலை வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். ஏசாயா 54 அதிகாரம் 17வது வசனம். ஏசாயா 54:17. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரர் சுதந்திரமும் என்னால் உண்டான நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் நான் வாசிக்கும்போது அந்த வசனத்தோட முதல் வார்த்தையே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று நான் வாசிக்கிறோம். இங்கே 16ஆம் வசனம் வாசிப்பீங்களா, கரி நெருப்பை மூட்டி இரும்பு ஆயுதங்களை உண்டு பண்ணுகிற கொல்லனை நான் உருவாக்கினேன், கெடுத்து நிக்கிரகமாக்கிறவனை நான் உருவாக்கினேன், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கி அநேகருடைய வாழ்க்கையில் ஒரு பயம், அவன் எனக்கு சூன்யம் பண்ணிட்டான், இவன் எனக்கு ஏதோ செய்வனை செய்துட்டான், இவன் ஏதோ பிசாசு ஏவி விட்டுருக்கிறான், இவன் என்னுடைய வாழ்க்கையில் தீமை செய்யும்படியே முற்படுகிறான், இவன் சவால் விட்டுருக்கிறான், அப்படின்லாம் அநேகருக்கு ஒரு பயமாக இருக்குது. பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்களானா உங்களை விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த பில்லி சூன்யமும் வாய்க்காதே போகும் என்பது உண்மையிலும் உண்மையானது. காரணம், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். உங்களை பாதுகாக்க வேண்டிய கர்த்தருடைய பொறுப்பு. இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீங்கள் யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிப்பீங்களான்னா அங்கே சொல்லப்பட்டுகிறது, நீங்கள் இருக்கிற வீடுகளில் இது உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். நான் கடந்து வரும்போது அந்த இரத்தத்தை கண்டு, நான் எகிப்தியரை சங்கரிக்க கடந்து வரும்போது அந்த இரத்தத்தை கண்டு நான் கடந்து போவேன், எகிப்தியரை வாதிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது பஸ்கா ஆட்டு ரத்தம் அந்த வீடுகளில் பூசப்பட்டிருக்கும் போது அந்த இரத்தத்தை கண்டு கடந்து போவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய வீடுகளில் தேவனுடைய பாதுகாவல் இருக்குமானா எந்த விதமான பில்லி சூன்யங்களோ ஏவல்களோ எதுவுமே அணுகவே அணுகாது என்பது தான் உண்மையிலும் உண்மையாய் காணப்படுகிறது. நீ பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் கர்த்தருக்குள்ளே இருப்பீர்களானா, நீங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்வீர்களானா, உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? உங்களை தீமை செய்கிறவன் யார்? யாருமே தீமை செய்ய முடியாது. ஒருவேளை தீமை செய்வார்களானா அவர்களை தான் தீமைக்குள்ளாக்க மாற்றப்படுவார்கள். பாருங்க, ஒரு உண்மை சம்பவம்.
திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம் பகுதியில் ஒரு பிரபலமான ஒரு மந்திரவாதி இருந்தார். அந்த மந்திரவாதி தன்னுடைய மந்திரத்தினாலே ஏறக்குறைய 176 பேரை கொலை செய்தாராம். 176 பேரை கொலை செய்தார். கடைசியாக ஒரு கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளைக்கு, ஆண்டவரை ஆராதிக்கிறதான ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாக அவர் பில்லிசூனி செய்தார். பில்லிசூனி செய்யும்போது ஒரு தலை பிள்ளையை கொன்று அந்த குழந்தையுடைய அந்த மையினாலே அவர் சூனியம் பண்ணினார். சூனியம் பண்ணி ஒரு கிறிஸ்தவ தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாக தீமை செய்கிறாரு. அவர் அனுப்புகிறதான எல்லா ஆவிகளும் அங்கே ஒன்றுமே செய்ய முடியாமல் வெறுமையாக திரும்பி வருகிறது. அவரால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவர் அனுப்புகிறதான எல்லா ஆவிகளும் தாங்கள் இந்த மந்திரவாதி செய்கிறதான அந்த கிரியை செய்து முடித்துட்டு தான் திரும்ப வரும், வெறுமையே வராது. ஆனால் கடைசியாக என்ன பண்ணார்? ஒரு ஆவியை அனுப்பினார். அந்த ஆவியை அனுப்பிவிட்டு வீட்டில் இருந்து மை போட்டு பார்த்துட்டு இருந்தாராம். இந்த ஆவி நான் அனுப்புறதெல்லாம் அது வீணாக திரும்ப சும்மா திரும்ப வருது, அங்கே என்ன தான் நடக்கு அப்படின்னு கேட்டால் எல்லா ஆவிகளும் சொல்லுது, அந்த வீட்டை சுற்றி நெருப்பெரியது, அந்த வீட்டுக்குள்ளே போக முடியவில்லை, அந்த வீட்டுக்குள்ளே அந்த வீடை சுற்றி நெருப்பு இருக்கிறதுனால உள்ளே போக முடியவில்லை அப்படின்னு. ஆனால் கடைசியாக அவர் மை போட்டு பார்க்கும்போது அவர் அனுப்பினதான அந்த ஆவி ஒரு தலைமுடிக்கு இடம் இருக்குமானா உள்ளே போயிடுமா, ஒரு குண்டு ஊசி குத்தக்கூடிய அளவுக்கு இடம் இருக்குமானா அது உள்ளே போயிடுமா. அது அந்த வீட்டை சுற்றி சுற்றி வருகிறது. இவர் வீட்டிலேருந்து பார்க்குறாரு, அந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்து உள்ளே போக முடியாதனால அந்த ஆவி கோபமாக வீட்டுக்கு வரும்போது, எப்போதுமே அந்த ஆவி வரும்போது அதுக்கு கோழி ரத்தமோ ஆட்டு ரத்தமோ கொடுப்பாராம். அன்றைக்கு கோழியும் ஆடையும் வெட்டுறதுக்கு நேரம் இல்லை. தன்னுடைய சுண்டு விரலை கடித்து ரத்தத்தை அந்த ஆவிக்கு கொடுத்துட்டு அந்த குடும்பத்தை பற்றி விசாரித்தாராம். விசாரிக்கும் போது அது தேவனை ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிறதான ஒரு குடும்பம். ஆகையினாலே அந்த குடும்பத்துக்கு விரோதமாக இந்த மனிதன் செய்தான எல்லா கிரியைகளும் தோல்வி அடைந்தது என்று அவர் சொல்கிறார். அவர் அப்புறம் இயேசு ஏற்றுக்கொண்டார், ஆண்டோட ஊழியத்தை செய்தார். அவர் சொல்கிறார், அவருடைய சாட்சி சொல்கிறார், இப்படியெல்லாம் நான் பண்ணினேன், கிறிஸ்தவனுக்கு விரோதமாக தீமை செய்தால் அது பலிக்கவே பலிக்காது என்று அவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார். பாருங்க, 176 பேரை கொலை செய்தார். ஆனால் ஒரு கிறிஸ்தவனுக்கு விரோதமாக தீமை செய்த போது அவரால் அந்த காரியத்தை செய்ய முடியவில்லை. அந்த கிரியை அவருக்கு தோல்வியாக முடிந்தது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கு எத்தனையோ பேருக்கு விரோதமாக எத்தனையோ காரியங்களை செய்யலாம். நாம் இந்த ஏசாயாவில் வாசிக்கிறபடி மந்திரவாதிகள் அவர் தான் உருவாக்கி வச்சிருக்கிறாரு, மைகாரனே ஆண்டவர் வச்சிருக்கிறார், உயிரோடு வச்சிருக்கிறாரு. மற்றவர்கள் தீமை செய்யக்கூடியதான மனிதர்களும் உயிரோடு ஆண்டவர் பாதுகாப்போடு வைத்திருக்கிறார். ஆனால் அந்த மனிதர்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தீமை செய்வார்களானால் அது அவர்களுக்கு பலிக்காது. நான் வேதத்தில் கூட வாசிக்கிறோம், பிலேயாம் என்று சொல்லக்கூடியதான ஒரு மனிதன், அவனை குறித்து குறிகாரன் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் ஒருவனை சபித்து அவன் சபிக்கப்பட்டு போவான், ஒருவனை ஆசீர்வதித்து அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அந்த மனிதன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அப்படியே பலிக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அவன் தீமை செய்ய முற்பட்ட போது அவனே சொல்லுகிறான், எண்ணாகமம் 23:23 இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, யாக்கோபு விரோதமான குறி சொல்லுதும் இல்லை. இவன் ஒரு குறிகாரன், இவன் சொல்கிறது அப்படியே வலிக்கும், இவன் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டு போவான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் சபிக்க முற்பட்ட போது அவனால் சபிக்க முடியவில்லை. 2 முறை அவனால் சபிக்க முடியவில்லை. மூன்றாவது முறை நினைத்தான், இஸ்ரவேலை ஆஸ்வதிப்பதை கர்த்தர் பிரியம் என்று அவன் கண்டபோது முந்தி செய்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் அவன் நினைச்சதான பேச ஆரம்பித்தான். தேவனுடைய வாயில வார்த்தையை போட்டார், ஆசீர்வாதமான வார்த்தையை போட்டார். அவன் அதிகமாக கனப்படுத்துவேன், நிறைய வெள்ளியும் பொண்ணும் தருவேன் என்று சொல்லி அழைத்ததான பிலேயாம் சொல்கிறான், பாலாக்கு சொல்கிறான், நான் உன்னை கனப்படுத்தாதபடிக்கு உன்னோட ஆண்டவர் தடுத்தார், நீ வந்த வழியே திரும்பி போயிடு, நான் உன்னை கனம் பண்ண மாட்டேன், நீ வெறுமையாக போயிடு அப்படி சொல்லி துரத்தி விடக்கூடிய அளவுக்கு அந்த மனிதன் ஏமாற்றத்தோடு போனான். அந்த பிள்ளையான் எத்தனையோ பேருக்கு இவ்விதமான தீமை செய்திருப்பான், எத்தனை பேர் சபித்திருப்பான், எத்தனை பேர் ஆசீர்வதித்திருப்பான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் ஒரு காரியத்தை செய்ய முற்பட்ட போது அவனால் முடியவில்லை. அவன் ஏமாற்றத்தோடு போனான், வந்த வழியாகவே போனான். அவன் பேச ஆரம்பிக்கும் போதே நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனாக என்று சொன்னான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் சபிக்க வந்தபடினாலே அவன் பட்டயத்தாலே மரித்து போனான் என்று நாம் வேதத்தினூடாக வாசிக்கிறோம். ஒரு துன்மார்க்கன் சாகிற போல செத்து போனான். பட்டயத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்களே அவனை பட்டயத்தாலே கொன்று போட்டார்கள் என்று நாம் வேதத்தில் படிக்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் கூட ஒருவேளை இதே போல் பயங்கரமான பயங்கரங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நேராக காணப்படலாம். சில புயல்கள் உங்களுக்கு எதிராக வீசலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரோடு இருப்பீர்களானா இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. உறங்காமல் தூங்காமல் பாதுகாக்கிற தேவன் உங்களையும் காக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனை மந்திரவாதி வந்தாலும், எத்தனை குறிகாரம் வந்தாலும் அவருடைய பிரயத்தனங்கள் ஒன்றுமே பலிக்காது. நீங்கள் அந்த உங்களுடைய கையில் வேதாக இருக்குமானா யாத்திராகமம் 12 அதிகாரம் 13 வசனம் வாசிங்க. அந்த இரத்தத்தை கண்டு நான் கடந்து போவேன், எகிப்தியரை வாதைக்கு வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்குமானா எந்த தீய கிரியைகளும் வராது, கிட்ட கிட்ட கனவுகளுக்கு கூட வராது, கிட்ட கிட்ட சொப்பனங்களுக்கு கூட வராது, எந்த தீமையும் வரவே வராது, உங்களுடைய வாழ்க்கையில் நஷ்டங்கள் வராது. ஆனால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சில நஷ்டங்கள், சில கஷ்டங்கள், சில போராட்டங்கள் இருப்பது காரணம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் தவறு இருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் தவறு பண்ணியிருக்கிறீங்க.
ஏதோ ஒரு இடத்துல ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறீங்க. அதனால தான் அந்த தீமை உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கிறது. சில நேரத்தில் எல்லாமே அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களை சோதிப்பதற்காக கூட சாத்தானு முன்பதாக சவாலாக காண்பிக்க கூட சில தீமைகள் உங்களுடைய வாழ்க்கையில் வரலாம். ஆனாலும் தேவன் உங்களோட கூட இருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராய் காணப்படுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்வீர்களானா, ஆண்டவரை பற்றி கொண்டிருப்பீர்களானா, உங்களுடைய வீட்டில் ஒவ்வொரு நாளும் காலை மாலை ஜெபம் இருக்குமானா ஒரு கெட்ட ஆவியும் வர முடியாது, ஒரு பில்லி சூன்ய ஆவியும் வர முடியாது, ஒரு தீமை உங்களுடைய வீட்டை அணுக முடியாது, பொல்லாப்புன்னு நேரிடாது, வாதையின் கூடாரத்தை அணுகாது என்று நான் வாசிக்கிறோம். எதனால்? எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உன்னை தாபரமாய் கொண்டபடினாலே பொல்லாப்பு நேரிடாது, வாதை கூடாரத்தை அணுகாது என்று 91ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். இப்போ ஆண்டவருக்கு நீங்கள் உகந்தவளாய் காணப்படுவீர்களானா ஒரு பொல்லாப்பு உங்களை அணுகாது, ஒரு வாதையும் வராது, ஒரு தீமையும் வராது, ஒரு நஷ்டமும் வராது, ஒரு கஷ்டமும் வராது. ஆண்டவரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். உறுதியை பற்றி கொண்டிருப்பீர்களானா உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகும். நாம் ஆண்டோடு சம ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். உனக்கு உருவமாக உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று இந்த கால வேளையில் எங்களை பார்த்து சொல்லியிருக்கிறப்பா. எத்தனை விதமான தீமைகள் எங்களை சூழ்ந்திருக்கிறது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில் எங்களுக்காகவே இந்த வார்த்தையை பேசினீரே, நன்றியோடு துதிக்கிறோப்பா. ஏசப்பா, உம்முடைய பாதுகாவல் எங்களை இருக்கும்போது எதுவுமே எங்களை அணுகவே அணுகாதப்பா. நாங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்கள் உண்மையை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றி கொள்ள பிரியமாய் காணப்படக்கூடிய கிருபைகளை தேவன் எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் நீங்கள் நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, பாதுகாப்பை அளவில்லாமல் தருவீராக. அப்பாவோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.